Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா Valentine's week list twenty twenty four ஏழு நாட்கள் கொண்டாடப்படும் காதலர் வாரம் பற்றி தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் வந்தாலே காதலர்களுக்கு குஷியாக இருக்கும். ஏனெனில் இந்த மாதத்தில் தானே காதலர் தினம் வருகிறது. அதுவும் இந்த காதலர் தினமானது ஒரு நாள் மட்டும் கொண்டாடப்படுவதில்லை, ஒரு வாரம் கொண்டாடப்படுகிறது. ஒரு வாரம் கொண்டாடப்படும் இந்த காதலர் வாரத்தில் ஒவ்வொரு நாளும் அன்பை வெளிக்காட்டும் வகையில் ஒவ்வொரு தினமும் தனித்துவமாக கொண்டாடப்படுகிறது. அதில் பூக்களை பரிமாறிக்கொள்வது, சாக்லேட்டுகளை பரிசளிப்பது, வாக்குறுதிகளை அளிப்பது என காதலர் தினத்திற்கு முந்தைய வாரம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட காதலர் வாரம் பிப்ரவரி ஏழாம் தேதி தொடங்கி பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினத்தன்று முடிவடைகிறது. இப்போது காதலர் வாரத்தின் அந்த ஏழு நாட்கள் குறித்து தான் விரிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் காதலரை அல்லது வாழ்க்கை துணையை சிறப்பாக உணர வைக்க நினைத்தால் இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். First day rose day. காதலர் வாரமானது பிப்ரவரி ஏழாம் தேதி ரோஸ் டேயுடன் தொடங்குகிறது. காதலின் சின்னமாக ரோஜா கருதப்படுகிறது. இந்த ரோஸ் டேயில் தங்கள் துணைக்கு ரோஜாவை கொடுத்து அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். ரோஜாவில் பல வண்ணங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்வை குறிக்கும். அதில் சிவப்பு அன்பை குறிக்கிறது, மஞ்சள் நட்பை குறிக்கிறது, வெள்ளை அமைதியை குறிக்கிறது. அடுத்ததாக ப்ரப்போஸ் டே. காதலர் வாரத்தின் இரண்டாம் நாளான பிப்ரவரி எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது ப்ரப்போஸ் டே ஆகும். இந்த நாளில் காதலர்கள் தங்கள் காதலரிடம் தங்கள் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தி உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல மனதை வருடும் வகையில் கவிதையாக காதலை வெளிப்படுத்துவார்கள். அடுத்ததாக சாக்லேட் டே. ஸ்வீட் என்றாலே முதலில் நினைவிற்கு வருவது சாக்லேட் தான். காதலர் வாரத்தின் மூன்றாம் தினமான பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுவதுதான் சாக்லேட் டே. இந்த நாளில் காதலர்கள் தங்கள் காதலை வெளிப்படுத்தும் வகையில் தனது அன்புக்குரியவருக்கு சாக்லேட்டுகளை பரிமாறிக் கொள்வார்கள். சிலர் தங்கள் காதலருக்கு தங்கள் கைகளாலே சாக்லேட்டை செய்து பரிசளிப்பார்கள். ஒருவேளை சாக்லேட் பிடிக்காவிட்டால் ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்து கொடுத்து அசத்துவார்கள். அடுத்ததாக டெடி டே. காதலர் வாரத்தின் நான்காவது நாளான பிப்ரவரி பத்தாம் தேதி கொண்டாடப்படுவதுதான் டெடி டே. இந்த நாளில் காதலர்கள் அன்பின் தூதர்களாக கருதப்படும் டெட்டி பியர் பொம்மைகளை பரிசாக பரிமாறிக்கொள்வார்கள். டெட்டி பியர் அரவணைப்பு மற்றும் ஆறுதலான இருப்புக்கு பெயர் பெற்றவை. எனவே ஒரு உறவில் அரவணைப்பு மற்றும் ஆறுதலை குறிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக ப்ராமிஸ் டே. காதலர் வாரத்தின் ஐந்தாவது நாளான பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வருவதுதான் ப்ராமிஸ் டே. இந்த நாளில் காதலிப்பவர்கள் தங்கள் காதலன் அல்லது காதலியிடம் அன்பு, நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு உணர்வை வளர்க்கும் வகையில் மனதார வாக்குறுதிகளை அளிப்பார்கள். அடுத்ததாக ஹக் டே. காதலர் வாரத்தின் ஆறாவது நாளான பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வருவதுதான் ஹக் டே. பொதுவாக கட்டிப்பிடிப்பது ஒரு அன்பை, ஆறுதலை, அரவணைப்பை குறிக்கிறது. இப்படிப்பட்ட ஒன்றை தனது காதலன் அல்லது காதலியிடம் இருந்து பெறும்போது அது மனதில் உள்ள கவலைகளை நீக்க உதவுகிறது.
மொழி நம் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்த தவறும்போது இந்த மாதிரியான உடல் பாசம் அதிசயங்களை செய்கிறது. அடுத்ததாக கிஸ் டே. காதலர் வாரத்தின் ஆறாவது நாளான பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வருவதுதான் கிஸ் டே. காதலிப்பவர்கள் இந்த நாளில் முத்தத்தை பரிமாறிக்கொள்வதன் மூலம் அன்பை வெளிப்படுத்துவதோடு உறவை வலுப்படுத்துகிறார்கள். காதலர் தினம். அடுத்ததாக காதலர் வாரத்தின் கடைசி நாளான பிப்ரவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்படுவதுதான் காதலர் தினம். இந்த நாளில் காதலிப்பவர்கள் தங்கள் காதலருக்கு பரிசுகளை பரிமாறிக்கொள்வது, ஒன்றாக நேரத்தை செலவிடுவது மற்றும் பலவிதமான ஆச்சரியங்களை அளித்து சிறப்பாக உணர வைப்பார்கள். நீங்கள் யாரையேனும் காதலித்து வந்தால் அல்லது உங்கள் காதலை தெரிவிக்க விரும்பினால் இந்த காதலர் வாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.